விதைக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு, களை எடுக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு. 20, 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஜயகாந்த் படத்தில் வர மாதிரி விவசாயத்தை தோலில் மம்முட்டி போட்டு யாரும் வேலை பார்க்க போகிறதில்ல மேக்ஸிமம். விவசாயி விவசாயின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் லேண்ட் ஓனர். அந்த காலத்தில் பண்ணையாருன்னு சொன்னாங்க. இப்போ நான் ஒரு லேண்ட்லார்டு. இப்போது ஒரு 25 மாடு ஆயிடுச்சுன்னா, 30 மாடு ஆயிடுச்சுன்னா நான் ஒரு நாளைக்கு 2000 3000 சம்பாதிக்கிற ஆள். என்னண்ணே இப்போ தான் 22 வயசு ஆகுது. பொண்ணு வருவான் போவான், அதெல்லாம் படிச்சவனுக்கு பொண்ணு கிடைக்குன்னா அப்போ எல்லாருக்கும் தான் பொண்ணு கிடச்சிருக்கணும். இப்போ 90s கிட்ஸ்லாம் பொண்ணே இல்லாமல் தான் சுற்றிட்டு அலையிறாங்க.
உங்க வீட்டுக்கு தேவையான தக்காளி, அரிசி, புளி, மிளகாய் எல்லாம் உங்க வீட்டிலே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நாம அதை வந்து உங்க வீடை தன்னிறைவு அடைந்த வீடுன்னு சொல்லலாம். இதே வந்து டெய்லி போய் பக்கத்து வீட்டில் போய் கொஞ்சம் பூண்டு தரீங்களா, கொஞ்சம் தக்காளி தரீங்களா, கொஞ்சம் அரிசி தரீங்களா, சர்க்கரை தரீங்களா, காஃபி பொடி தரீங்களான்னு டெய்லி போய் பக்கத்தில் போய் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை நாளைக்கு அவங்க தருவாங்க? உங்களை என்ன நினைப்பாங்க? இது ஒரு நிரந்தரமா ஒரு தன்னிறைவடைந்த ஒரு இதாக நீங்க இருக்கிற மாதிரி ஆகுமா? கண்டிப்பா வந்து அது ஒரு ஆரோக்கியமான ஒரு உறவை வந்து கொண்டு வராது. இதே தான் நம்ம வீடுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம நாட்டுக்கும் நம்ம மாநிலத்துக்கும் இது பொருந்தும். அப்போ நமக்கு வந்து அடிப்படை தேவையான உணவு சார்ந்த ப்ரொடக்டிவிட்டி வந்து நமக்கு நல்லா இருந்து நமக்கு தேவையான விஷயங்கள் நம்மக்கிட்ட இருந்தாதான் நாம வந்து ஒரு தன்னிறைவடைந்த ஒரு மாநிலமா நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு நிலையான வளர்ச்சியையும் நாம அடைய முடியும். நம்ம தான்சானியால இருந்து பருப்பு கொண்டு வரட்டுமா, நான் வந்து சுண்டக்கடலை வந்து ஆஸ்திரேலியால இருந்து இறக்குமதி பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி உணவுக்காக மற்ற நாடுகளை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம்னா அது வந்து ஒரு நிலையான வளர்ச்சியை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்காது. ஆனா நம்ம நாட்டுல வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவ்வளவுதான், விவசாயம் அழிஞ்சு போயாச்சு, இனி எதுவுமே செய்ய முடியாது, இனி வந்து அவ்வளவுதான், இனி இதை காப்பாற்றவே முடியாது, எல்லாரும் வேற வேற நாடுகளுக்கு போயிட்டாங்க, வேலை வாய்ப்புகள் கிடைச்சி போயிட்டாங்க, வேற வேற துறைகளுக்கு போயிட்டாங்க, படிச்சுட்டாங்க, அதனால இனிமேல் வந்து விவசாயம் பண்றதுக்கு ஆள் கிடையாது, அடுத்த தலைமுறை விவசாயம் பண்ணாது, இந்த மாதிரி ஒரு கருத்துக்கள் தான் எல்லாருமே பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது வந்து ஒரு நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வந்து நிலையான வளர்ச்சி வேணும் அப்படின்னா விவசாயம் சார்ந்த ப்ரொடக்டிவிட்டி கண்டிப்பா இருக்கணும். அதற்கான எல்லா சூழலும் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. ஸோ இந்த இப்போ பாஸ்டன் கன்சல்டிங் குரூப் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து தமிழ்நாடினுடைய வளர்ச்சியை, அதாவது 2030க்குள்ள $1 ட்ரில்லியன் எக்கனாமியை வந்து நம்ம தமிழ்நாட்டுல கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு ரோட் மேப் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாஸ்டன் கன்சல்டிங் குரூப்புங்கிற கம்பெனி வந்து ஒரு அமெரிக்கா சார்ந்த நிறுவனம். இந்த $1 ட்ரில்லியன் எக்கனாமினா 1 ட்ரில்லியனுக்கு வந்து 12 ஜீரோ இருக்குது. அந்த அன்னைக்கு ரேட்டு அமெரிக்க டாலர் 83 ரூபா வச்சுக்கிட்டோம்னா 83 லட்சம் கோடிகள் வந்து நம்ம 2030க்குள்ள நம்ம பொருளாதாரம் அடையணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை அடையணும் அப்படின்னா வருஷத்துக்கு 14% நம்ம கூட்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து ஒரு 300ல இருந்து 320 மில்லியன் டாலர்ஸ் எக்கனாமி வந்து நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இதுல இருந்து இந்த உணவு சார்ந்த அக்ரிகல்ச்சர் சார்ந்த ப்ரொடக்டிவிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சராசரியா ஒரு 6% தான் இருக்கிறதா சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த மாதிரி தமிழ்நாடு மாதிரி எல்லா வளங்களும் இருந்து, நல்ல ரெயின்ஃபால் இருந்து, நல்ல தட்பவெட்ப சீதோஷ்ண நிலைகள் இருந்து, 17 ரிவர் பேசன்ஸ் வடிநில பகுதிகள் இருந்து, 127 துணை வடிநில பகுதிகள் இருந்து, இந்த மாதிரி ஒரு ஈஸ்டர்ன் காட்ஸ் வெஸ்டர்ன் காட்ஸோடைய செழிப்புகள்லாம் இருக்கும்போது நம்ம வந்து 6%ங்கிறது வந்து ரொம்ப ஒரு குறைவான இது. இப்போ பாஸ்டன் கன்சல்டிங் குரூப் வந்து பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய ரோடு மேப்லேயுமே வந்து நாம் அக்ரியில் என்ன பண்ணணும் என்ன செய்யணுங்கிற செக்டார் வைஸ் டெவலப்மெண்ட்டுக்கான எந்த ரோடு மேப்பும் இல்லை. ஆனால் இந்த கான்டெக்ஸ்டில் வந்து சமீபத்தில் ஒரு இளைஞனை, ஒரு 22 வயது இளைஞனை நான் வந்து சந்தித்தேன். வைப்பாறு வடிநில பகுதி. இந்த வைப்பாறு வடிநில பகுதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டில் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ்லேருந்து அந்த நதி உருவாகுது. கிழக்க வந்து மன்னார் வளைகுடால வந்து அந்த நதி போய் கலக்குது பே ஆஃப் பெங்காலில். வடக்கு பகுதியில் வந்து வைகையும் குண்டார் பேசினும் இருக்குது. தெற்கு பகுதியில் தாமிரபரணி ரிவர் பேசின் இருக்கு. இதுக்கு நடுவில் தான் இந்த வைப்பாறு ரிவர் பேசின் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 4 மாவட்டங்களை கடந்து போகுது. விருதுநகர், தூத்துக்குடி, மதுரை, திருநெல்வேலி மாவட்டங்களை கடந்து போகுது. விருதுநகர்ல மட்டும் சுமார் 68% வந்து நிலப்பரப்பு இருக்கு. இது மொத்தம் 13 ரிவர் பேசன்ஸ் சப் பேசன்ஸ் இருக்குது. ஸோ இந்த 13 சப் பேசன்ஸில் அந்த லோயர் சப் பேசனில் மெயின் சப் பேசன், வைப்பாறுனுடைய மெயின் சப் பேசனில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றங்கரையோரமாக இருக்கக்கூடிய ஒரு இளைஞனுடைய இன்டர்வியூ தான் இப்போ பார்க்க போறீங்க. எப்படி வந்து ஒரு ஒரு செழிப்பா நெல் விளைஞ்சுக்கிட்டு நல்ல கரிசல் மண் காடு, நல்ல மழை, மிகப்பெரிய ஆறு, நிறைய கிளை நதிகள் இதெல்லாம் இருந்த பிறகும் நல்ல நெல் விளைஞ்சிட்டு இருந்த பூமி காலப்போக்கில் உடமுள்ளு காடா மாறி நல்ல விவசாயம் பண்ணி செழிப்பா வசதியா இருந்த மக்கள் இன்னைக்கு வந்து அந்த உடமுள் காடுகள்ல இருக்கக்கூடிய அந்த உடமுள்ள வெட்டி அதை வந்து கறி மூட்டம் போட்டு அதுக்கு கூலி தொழிலாளிகளா போகக்கூடிய ஒரு இடமா அந்த இடம் இப்ப மாறி போயிருக்கு. ஆனா அங்கிருந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இந்த ஒரு இளைஞன் வந்து பேசியிருக்கிறான். ஸோ இதை வந்து ஒரு எந்த எடிட்டிங்கும் பண்ணாம எந்த கட்டும் பண்ணாம அவன் என்ன சொல்லியிருக்கிறானோ அதை அப்படியே தொகுத்து இதுல கொடுத்துருக்குறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் பாருங்க. பொண்ணு கொடுக்க மாட்டாங்க விவசாயம் பண்றவங்களுக்குன்னு சொல்லுவாங்க, சம்பாதிக்க முடியாத லாபம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்குள்ள இவன் வந்து எப்படி ஒரு ஒரு தைரியமாவும் தன்னம்பிக்கையோடையும் பேசியிருக்கிறான் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க.
என் பேர் வெங்கடேஷ். என்னை எல்லோரும் அபின்னு கூப்பிடுவாங்க. நான் தாப்பாத்தி கிராமத்தில் இருக்கேன். விளாத்திக்குளம் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம். நான் பிகாம் படிச்சிருக்கேன். பிகாம் படிச்சுட்டு எங்கள் ஃபேமிலியோடு நான் விவசாயம் பார்த்துட்ருக்கேன். இந்த நிலம் வந்து வைப்பாறு பக்கத்தில் வைப்பாறு நீர்ப்பாசனத்தை எதிர்பார்த்து இருக்க ஒரு நிலம் இது. ஆற்று பக்கத்துலேயே எங்களுக்கு நிலம் இருக்குது. எங்ககிட்ட ஒரு 12 மாடுகள் இருக்குது. அதில் 6 கறவை மாடு இருக்குது. கறவை மாட்டை வச்சு டெய்லி கொஞ்சம் பால் கறந்து சேல்ஸ் பண்ணி எங்களோட இன்கம் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து எங்கள் நிலத்துலலாம் பார்த்திங்கன்னா மானாவாரியாக தான் இருந்தது. இப்போ நாங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக தரிசு நிலமாக இருந்த நிலத்தெல்லாம் வேலிக்கருவியெல்லாம் காலி பண்ணிவிட்டு விவசாயத்துக்கு நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு 20 ஏக்கர் விவசாயம் பார்த்துட்ருக்கோம். மேக்ஸிமம் எங்களுக்கு வந்து மழை தண்ணி எதிர்பார்த்து தான் விவசாயம் பார்க்குறது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போர் போட்டு பண்ணைக்குட்டை வெட்டி விவசாயம் டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். மேக்ஸிமம் எங்கள் ஊரில் வந்து மானாவாரி பயிரான உளுந்து, பாசிப்பயிறு, கம்பரிசி, சோளம், மக்காச்சோளம் அப்படிப்பட்ட பணப்பயிர்கள் மட்டும்தான் பண்ணுறது. மேக்ஸிமம் இந்த நெல், கரும்பு, வாழை போன்ற நீர் வளம் மிக்க விவசாயத்தை வந்து நாங்கள் அதிகமாக இது வரைக்கும் இது தொடலை. எங்கள் ஏரியாவில் யாருமே இன்னும் அதை தொடலை. நாங்கள் அதை முன்னெடுத்து தான் எங்கள் நிலத்தை நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வந்து நிறைய மண்ணோட கலவை தான் எங்கள் பிஞ்சையில் இருக்கிறது வந்து. இப்போது அந்த கடைசியில் பார்த்திங்கன்னா மணல் இருக்கும். ஆற்று மணலும் மண்ணும் சேர்ந்தாப்புல மணல் இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு சில பயிர்கள் வராது. இப்போ எப்படி சொல்கிறதுனா, அந்த சைடு வந்து உளுந்து போட்டால் ஒழுங்காக வராது ஒரு பக்கமாக. இப்போ ரோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிற மண் வேறு, ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற மண் வேறு. இப்போ ஓடைக்கு அந்த பக்கம் இருக்கிறது வந்து கரிசல் மண். அந்த கரிசல் மண்ணில் இந்த இப்போ மல்லி போட்டால் நல்லா வரும். மல்லி போட்டால் கரிசல் மண்ணுக்கு சூப்பராக வரும். இப்போ இந்த பக்கம் வந்து உளுந்து பாசிப்பயிறு போட்டால் நல்லா வரும். ஆனால் எங்களுக்கு இப்போது உளுந்து பாசிப்பயிரில் என்ன பிரச்சனைன்னா, மான் இங்கே அதிகமாகிடுச்சு. மான் தொல்லை தான் அதிகமாகிடுச்சு. மயில் பன்னி கூட அவ்வளோ தொல்லை இல்லை, மான் தொல்லை தான் இப்போ அதிகமாக இருக்குது. மான் வந்து இருக்கிறது எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுது. தண்ணி வசதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மழை பெஞ்சுச்சுன்னா 4 5 நாளைக்கு ஈரப்பதம் பூமியில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த டைமில் உழவு அடித்து இப்போ இது பண்ணி நிலத்தை ரெடி பண்ணிட்டோன்னா அடுத்த மழைக்கு விதை போட்டு ரெடி பண்ணிக்கிறலாம். வரும் கீழ்நாட்டுக்குறிச்சி கம்மாயும் பராமரிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய மணல் கொள்ளையும் அதிகமாகிடுச்சு. அந்த நேரத்தில் விவசாயத்தோட முக்கியத்துவம் தெரியாமல் எல்லாருமே உடங்காடாக மாற்றி உடங்காட்டிலேருந்து உடம் விறகு வெட்டி இப்போது அதே குலத்தொழிலாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மேக்ஸிமம் பேர். விறகு வெட்டி மூட்டம் போட்டு கறி எடுக்கிறது அதே மேக்ஸிமம் ஒரு தொழிலாக மாற்றிட்டாங்க. ஆனால் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிப்பட்ட ஒரு தொழில்நுட்பமே நமக்கு இங்கே யாருக்கும் கிடையாது. அது வேறு ஸ்டேட்டில் இருந்துச்சு. இப்போ அது நமக்கு வந்து இப்போது அது மட்டும் தான் தெரியுது. விவசாயம்னா என்னென்னு தெரிய மாட்டேங்குது. நெல் எப்படி விவசாயம் பண்ணுறதுன்னு இந்த ஊர் மக்கள் மறந்தே போயிட்டாங்க. என்னோடய ஜென்ரேஷன் பசங்களுக்கு நெல் அவங்க நெற்பயிரை பார்த்துருப்பாங்கன்னா இல்லை தெரில. இந்த எங்கள் ஊர் பசங்கள்லாம் அந்தளவுக்கு விவசாயத்தோட நிலை மாறிப்போச்சு. இப்போது ஆற்றுல தண்ணி வந்திருக்கு, அதை வச்சு ஏதாவது டெவலப் பண்ணலாம் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த இடம்லாம் ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் தாத்தா காலகட்டத்தில் வந்து நெல் நாற்று பாவுற இடம். இங்கேருந்து நாற்று பாவி தான் அந்த பக்கம் இருக்கிற ஒரு 35, 40, 50 ஏக்கருக்கு மேலே அப்போ எங்கள் தாத்தா வந்து நெல் விவசாயம் பார்த்துருக்காரு. நெல், கரும்பு, வாழை தோட்டம். ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி ஆற்றுல தண்ணி நல்லா போன நேரம், இது கீழ்நாட்டுக்குறிச்சி கம்மாயில் தண்ணி நல்லா வந்த நேரத்தில் நெல் விவசாயம் பார்த்துருக்காங்க. ஆற்றுலையும் கீழ்நாட்டுக்குறிச்சி கம்மாவும் பராமரிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய விவசாயத்தோட அளவும் குறைய ஆரம்பித்து அதுக்கப்புறம் வேலிக்கருவியாக மாறிடுச்சு. இப்போ வந்து எங்கள் சுற்று வட்டார பகுதியில் வந்து மழை எதிர்பார்க்குறது வந்துன்னா எல்லா ஊர்கள்லேயும் இருக்கிற மாதிரி மழை எல்லா நேரத்துலேயும் பெய்யறதில்ல, மழை நேரத்துலேயும் மழை பெய்யறதில்ல. நேரம் தாண்டி இப்போ வந்து பருவகால மாற்றனால கோடை நேரத்தில் மழை அதிகமாக பெய்கிறதும், பருவநிலை மாற்றத்தால் மழை காலத்தில் மழை பெய்கிறதே இல்லை, பனி காலத்தில் அதிகமாக மழை பெஞ்சிருது. அதே மாதிரி விதைக்கிற நேரத்தில் மழை பெய்யறதில்ல, அறுவடை நேரத்தில் மழை பெஞ்சி பயிர்கள் நாசமாகிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னா பயிரை வந்து மாற்றி இது பண்ணணும். இப்போது அறுவடை நேரத்தில் அறுவடை மழை அதிகமாக பெய்யறதுனால அந்த நேரத்தில் அறுவடை பண்ணுற மாதிரி பயிர் நம்ம வைக்கக்கூடாது. மேக்ஸிமம் இந்த பாவக்காய், மிளகா அந்த மாதிரி மாற்று பயிர் யூஸ் பண்ணோம்னா, நம்ம சில்லறைக்கு விற்றோம்னா ஒரு ஏக்கருக்கு பாவக்காய் போட்டாலுமே ஒரு நாளைக்கு 1 கிலோ பாவக்காய் வந்து 150 ரூபாய்க்கு கோயில்பட்டியில் எடுக்கிறாங்க. 150 ரூபாயில் 120 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. இங்கேருந்து ஒரு நாளைக்கு 10 கிலோ போட்டாலுமே பாவக்காய் ஒரு ஏக்கருக்கு அது அதிகமாக தான் வரும். ஒரு 20 கிலோ 25 கிலோ கூட தான் வரும். நீங்கள் ஒரு நாள் வருமானத்துக்கு பார்க்கணுன்னா ஒரு மனுஷனோட வருமானம் 500 ரூபா குறைஞ்சபட்சம் இப்போதைக்கு கூலிக்கு. ஆனால் நீங்கள் பாவக்காய் ஒரு ஏக்கருக்கு போட்டு தண்ணி வளம் நிறைய இருந்து கோயில்பட்டி இல்லைன்னா விளாத்திக்குளம், அப்படி இல்லையா சில்லறையில் ஒரு வண்டியில் கொண்டு போய் விற்றுட்டு வந்தாலுமே ஒரு நாளைக்கு 2000 ரூபாய்க்கு மேலே வருமானம் வந்துடும். வெளி வருமானத்தை நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை. தண்ணி வளம் இருந்தால் மட்டும் போதும், நம்ம சொந்த நிலத்தடி நீர் இருந்தாலும் போதும், நம்ம பாவக்காய், மிளகா இந்த மாதிரி சின்ன சின்ன காய்கறிகள் வச்சாலே பெரிய உழைப்பு இல்லாமல் டெவலப்மெண்ட் பார்த்துக்கலாம். தண்ணி இன்னும் அதிகமாக வரணுன்னா மழைநீர் சேகரிப்பு தான். அப்புறம் வந்து எங்களுக்கு பக்கத்தில் கீழ்நாட்டுக்குறிச்சியில் ஒரு பெரிய கம்மா இருக்குது. அந்த கம்மா ஒரு சிலரால் ஆக்கிரமிக்கப்பட்டு தண்ணி நீர் தேங்க விடாமல் பண்ணிடுறாங்க. அதை திறந்தே விட்டுறாங்க. அதனால தான் எங்களுக்கு ஓடையில் தண்ணி அந்த 4-5 நாள் ஓடுது. அதை ஓடாமல் அவங்க நிறுத்தி வச்சாங்கன்னா வருஷத்துக்கு ஃபுல்லாக அதில் தண்ணி இருந்துச்சுன்னா நிலத்தடி நீர் இங்கே அதிகமாகிரும். அந்த கம்மா ஃபுல்லாகி ஒரு 2 வருஷம் ஃபுல்லாகவே திறந்தே விடாமல் வச்சுருந்தாங்கன்னா இந்த ஏரியா சுற்று வட்டாரத்தில் ஒரு 10-15 கிலோமீட்டர் அளவுக்காச்சும் நிலத்தடி நீர் அதிகமாகும். உள்ளே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி கம்மாய்க்குள்ளேயே விவசாயம் பார்க்குறாங்க ஒரு சில ஆட்கள். அது யார் யாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன்னா ஒரு 4-5 பேர் மாசார்பட்டி ஆளுங்க, கீழ்நாட்டுக்குறிச்சி ஆளுங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து உள்ளுக்குள்ளே சோளம், கம்பரிசி அந்த மாதிரி அவங்க பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத பயிரை போட்டு அதில் லாபம் எடுக்கிறதுக்காக, அது பயிர் அழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக கம்மாயை இது பண்ணி விட்றாங்க. இப்போ வந்து கம்மாயை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆர்டரு ஜியோ பாய்ஸாக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ வந்து 45 ஏக்கர்கிட்ட விவசாய நிலம் இருக்குது. அது மொத்தமாக நிலம் இருக்குது. அதில் விவசாய நிலம்ன்ட்டு இப்போ பயிர் வைக்கிறது வந்து ஒரு 20 ஏக்கர் 22 ஏக்கர் தான் இருக்கும். அதுக்கு மிச்சத்தை வந்து பயிர் வைக்க முடியுது. இல்லைன்னா இப்போது அதிகபட்சம் ஆள் கிடைக்க மாட்டேங்குது. ஆள் கிடைச்சாலும் சம்பளம் அதிகமாக கேட்குறாங்க. மற்ற மாவட்டங்களெல்லாம் தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ந்துருச்சு. மருந்து அடிக்கணும்னா இப்போ ட்ரோன் வச்சு மருந்து அடிக்கிறாங்க. களை எடுக்கிறதுக்கு அந்த பவர் வீட்ரு அதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக களை எடுக்கிறதுக்கு அடுத்து பவர் வீட்ரு தான் வாங்கலான்ட்டு இருக்கோம். மருந்து அடிக்கிறது மூலமாக வளர்ச்சி குறைஞ்சிருது.
ம்.
ஒரு சில பாசி பயிர்லலாம் வளர்ச்சி குறைஞ்சிருது களை மருந்து அடிக்கிறோம்னா. அதனால தான் இப்போது கொஞ்சம் எங்களுக்கு எப்படி சொல்கிறது, எங்கள் சப்போர்ட்டை நாங்கள் பெருக்கிட்டு மற்ற நிலத்தையும் பயிர் வைக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது 45 ஏக்கரும் பயிர் வைக்கிறதுக்கான தண்ணி வசதி வந்து இருக்குது. ஆனால் ஆற்றுலேருந்து நாங்கள் கொண்டாந்து அது இல்லீகலாக தான் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது இல்லீகலாக தான் வரும். ஆற்றுலேருந்து நம்ம பர்மிஷன் இல்லாமல் எடுக்கிறது. ஆனால் இப்போ இந்த 2 பண்ணைக்குட்டையில் இருக்கிறத வச்சு நாங்கள் வேலிக்கருவையெல்லாம் காலி பண்ணிவிட்டு சொட்டு நீர் பாசனமும் தெளிப்பு நீர் பாசனமும் மட்டும், வாய்க்கால் பாசனம் இல்லாமல் சொட்டு நீர் தெளிப்பு நீர் பாசனம் வச்சோம்னா அதை கிட்டத்தட்ட கொண்டு வந்துடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு பண்ணைக்குட்டை நாங்கள் போட வேண்டியது வரும். பண்ணைக்குட்டை அளவு இப்போது முழுசாக தெரியலனாலும் சொட்டு நீரில் நாங்கள் போட்டு பண்ணோம்னா குறைஞ்சது இந்த பக்கம் ஒரு 5 ஏக்கர், இந்த பக்கம் ஒரு 5 ஏக்கர், 10 ஏக்கர் பண்ணலாம் ஒரு பண்ணைக்குட்டைக்கு. அது தெளிவாக பண்ணலாம்.
ம்.
அது மட்டும் கரெக்டாக தெரியும். இல்லை, ஆனால் நிலம் இது தண்ணி அவ்வளோ சீக்கிரம் ஆவியாகாது, அது மட்டும் நல்லா தெரியும். அதோட மீன் வளர்ப்பு பற்றி எதாவது பண்ணலான்ட்டு இருக்கோம். அதில் எங்கள் அண்ணன் மல்டிமீடியா அனிமேஷன் படித்தது. எங்கள் அண்ணனுக்கு இப்போ ஒரு 33 வயசு ஆக போகுது. 2 குழந்தைங்க இருக்காங்க. எங்கள் அண்ணன் விவசாயம் தான் பார்க்குது. எங்களுக்கும் ஒரு டக்கர் தான் இருக்குது மேக்ஸிமம். அதுதான் எங்களோட அசட்டு இப்போதைக்கு, மூவபிள் அசட்டு. அதை விட்டால் வேறு எந்த அசட்டும் கிடையாது. எங்களுக்கு இருக்கிறது நிலம். இதை வச்சு தான் எங்கள் அண்ணன் ஃபேமிலியே ரன் பண்ணிகிட்ருக்கு. இப்போ நானும் அந்த லைனில் தான் என் ஃபேமிலியை ரன் பண்ணுற மாதிரி நான் ஃப்யூச்சரை பார்ப்பேன். பொண்ணு வருவாங்க போவாங்க, அதெல்லாம் படிச்சிருக்கிற பொண்ணு கிடைக்குன்னா அப்போ எல்லாருக்கும் தான் பொண்ணு கிடச்சிருக்கணும். இப்போ 90s கிட்ஸ்லாம் பொண்ணே இல்லாமல் தான் சுற்றிட்டு அலையிறாங்க. வந்து அடிக்கடி சொல்லுவார், நான் விவசாயம் பார்த்தேன், 5 ஏக்கருக்கு நான் தனியாக விதை விதைச்சேன், 5 ஏக்கர் தனியாக களை எடுத்தேன்ட்டு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார். அப்போ அந்த காலத்தில் அவர் ஒரே ஆளாக அவ்வளோ இது பண்ணேன்னு சொல்லுவார். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. விதைக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு, களை எடுக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு, எல்லாமே தொழில்நுட்பம் வந்து எல்லா இடத்துலையும் வளர்கிற மாதிரி விவசாயத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்கு. இப்போ நாங்கள் மருந்து கையில் போடுறதில்ல, மிஷின் வச்சு போடுறோம். அறுவடை பண்ணுறதுக்கு சோளத்துக்கு கம்பரிசிக்கெல்லாம் ஆள் எதிர்பார்க்குறதில்ல, அறுப்பு இருக்கிற மிஷின் வச்சு அறுத்துட்டு போயிடுறோம். அறுத்து ஸ்ட்ரைட்டாக மூட்டை கட்டிடுறோம். தூத்த தேவையில்ல, மிஷினில் போட்டு அடிக்க தேவையில்ல, ஸ்ட்ரைட்டாக டேரெக்டாக லேண்ட்லேருந்து மூட்டைக்கு வந்துடுது. அந்த மாதிரி எல்லாம் டெவலப் ஆகிட்டே தான் வருது. நம்ம வந்து எப்படி சொல்கிறது, 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஜயகாந்த் படத்தில் வர மாதிரி விவசாயத்தை தோலில் மம்முட்டி போட்டு யாரும் வேலை பார்க்க போகிறதில்ல. மேக்ஸிமம் டெய்லி யாருமே வேலை பார்க்க போகிறதில்ல.
ம்.
இப்போ எல்லாருமே எப்படி சொல்கிறது, ஒரு ஆர்கனைஸாக பண்ணோம்னா விவசாயி விவசாயின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் லேண்ட் ஓனர். அந்த காலத்தில் பண்ணையாருன்னு சொன்னாங்க. இப்போ நான் ஒரு லேண்ட்லார்டு. இப்போது நான் நார்மலான விவசாயி கிடையாது. நான் எங்கேயும் கூலிக்கு போகலை, விவசாய கூலியும் கிடையாது. நான் லேண்ட்லார்டு, அவ்வளோதான். என்னண்ணே, நான் அந்த இடத்துல இப்போ கேட்டு போட்டேன்னா என்னை தாண்டி யாரும் வர முடியாது உள்ளே, என் லேண்டுக்குள்ளே. இந்த ரோடு பப்ளிக் ரோடு கிடையாது, ப்ரைவேட் ரோடு இது, அவ்வளோதான். இப்போ நான் ஒரு லேண்ட்லார்டு. நான் இப்போ இன்னும் ஒரு 25 மாடு ஆயிடுச்சுன்னா, 30 மாடு ஆயிடுச்சுன்னா நான் ஒரு நாளைக்கு 2000 3000 சம்பாதிக்கிற ஆள். என்னண்ணே, இப்போயும் 1000 சம்பாதிக்கிறேன் ஒரு நாளைக்கு. என்ன எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா அடுத்து மீன் பண்ணை போடலான்னு இருக்கோம், ஆட்டு பண்ணை ரெடி பண்ணலான்னு இருக்கோம். டெவலப் ஆச்சுன்னா ஒரு நாளைக்கு நானும் 20,000 25,000 சம்பாதிக்கிற அளவுக்கு இன்னும் ஒரு 10 வருஷத்தில் வளர்ந்துட மாட்டேன்னா. இப்போ தான் 22 வயசு ஆகுது, இன்னும் எவ்வளவோ இருக்குது ஃப்யூச்சர் கோலு. பிளான் பண்ணி வச்சுருக்கோம் அண்ணனும் தம்பி சேர்ந்து.
இன்னைக்கு ஸ்டார்ட் அப்னு சொல்கிறோம். இப்போ பேசினானே இந்த இளைஞனுக்கு நாம் என்ன தமிழக அரசு என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணி இந்த ஒரு அக்ரி ப்ரொடக்டிவிட்டி, ஒரு அடிப்படை தேவைக்கான உணவு, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் ஃபஸ்ட்டு கோல் அதுதான், ஜீரோ ஹங்கர், பசி இருக்கக்கூடாது. அவன் பாவக்காய் பற்றி பேசுகிறான், பயிர் பற்றி பேசுகிறான், எல்லா உணவுப் பொருட்களையும் பற்றி பேசுகிறான். அப்போ அந்த பையனுக்கு வந்து நம்மளுடைய அரசு அல்லது நாம் எப்படி வந்து என்ன மாதிரி நம்ம சப்போர்ட் பண்ணி இது மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து எப்படி நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம உதவ போகிறோம்.